குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் 3ஆம் தேதி 17/1/2024 புதன்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய பஞ்சாங்க நிலைமை எப்படி, இன்றைய கிரக நிலைகள் எப்படி, இன்றைய சுப நேரங்கள் என்ன, மேலும் இன்றைய ஒரு ஜோதிட குறிப்பு, ரொம்ப முக்கியமான ஜோதிட குறிப்பு பார்த்துடலாம். அது வாஸ்து சாஸ்திரத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க போகிறோம். என்னென்னா, கன்னி மூளை எப்படி இருக்கணும், வீட்டில் கன்னி மூளை சரியில்லை அப்படின்னா அங்கே என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் மறுநாள் அதிகாலை 3:33 வரைக்கும், அது 18/1/2024 காலையில் 3:33 வரைக்கும் ரேவதி நட்சத்திரம். இன்றைய திதி சப்தமி திதி இரவு 10:06 வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலையில் 10:58 வரை. இன்றைய நாம யோகம் சிவம் நாமயோகம் மாலை 5:12 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, சுக்கிரன் விருச்சகத்தில், செவ்வாயும் புதனும் தனுர் ராசியில், சூரியன் மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில், மீனத்தில் சந்திரன் ராகு இணைவு. ஸோ இந்த அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாளுக்குண்டான 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய சுய முயற்சியை மையப்படுத்தி உங்களுடைய வளர்ச்சிக்கான பல காரியங்களை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எதிர்ப்புகள் இருக்கும், தந்தை வழியில் எதிர்ப்புகள் வரும், மேலதிகாரிகள் மூலமாக எதிர்ப்புகள் வரும். எல்லாத்தையும் சமாளித்து உங்களுடைய சுய முயற்சியால் அனைத்தையும் சமாளித்து டெவலப்மெண்ட்டை நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை, மனதில் தோணக்கூடிய விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது. வெளியில் சொல்லும்போது அது பிறரால் நிராகரிக்கப்படும். அதன் மூலமாக தேவையற்ற மன அழுத்தம் உங்களுக்கு வந்துடும். ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா அதை காது கொடுத்து கேட்டுக்கிடுங்க.
அவ்வளோதான். அதுக்கு ரிப்ளை பண்ணணுங்கிற விஷயம் கிடையாது. அப்படியே ரிப்ளை பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில் ரிப்ளை பண்ணுங்க. அதிகமாக பேசுகிறதுனாலையும் மன அழுத்தம் வரும். ஸோ இது இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமான நாள் தான். இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி நிவர்த்தி ஆகிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குங்க. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்குது அப்படின்னா பாருங்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேடி போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுடைய அம்மாவுக்கும் கொஞ்சம் தகராறுகள் இருந்ததுன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலம். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சுமூகமான சூழல் உங்கள் கண்ணால் பார்க்க முடியும். நம்ம தான் அங்கே போய் சரண்டர் ஆகணும், அவங்க ஸ்டெடியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் தேடி வரணும்னு தான் பார்ப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் சமூக சேவை செய்யணும், முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பரந்த மனப்பான்மை இன்னைக்கு உங்களுடைய செயலில் காணப்படும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக கடகராசி. புதுசாக எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் இந்த நாளை கலந்து வர்றதே ஒரு நல்ல விஷயமா இருக்குது உங்களுக்கு. வேலைப்பளு இருக்குமா சார்னா கண்டிப்பாக வேலைப்பளு இருக்கும், கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும் வேலையில். ஆனால் அதெல்லாம் என்னால் சமாளிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும், வெற்றி உண்டு உங்களுக்கு, அதில் மாற்றம் இல்லை. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சாரி கடகராசிக்கு உங்களுக்கு தெய்வத்தை சொல்லலை, பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதே போல் வந்து இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்றைக்கும் சந்திராஷ்டமம் தொடருது. மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உங்களுடைய பேச்சு, உங்களுடைய துரிதமான செயல்பாடு, நல்ல ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சூழலுக்கு தகுந்தாற் போல் சீக்கிரமாக ஒரு திட்டம் போட்டு அதில் அந்த சூழலை நம்மளுக்கு சாதகமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இன்றைக்கி பண்ண போகிறீங்க. என்ன சந்திராஷ்டமமாக இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் ஏதாவது ஒன்று நடந்துடும். திட்டமிட்டு செயல்பட்டு உங்களுக்கான வருமானத்தை, லாபத்தை நீங்கள் அதிகரிக்கக்குண்டான ஒரு வேலையை சொல்லுது இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னா, தாயாருக்கும் ஜாதக உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு நிலை நல்லபடியாக இருக்க போதுங்க. உங்களுடைய திறமையை முன்வைத்து உங்களுடைய காரியங்களை வெற்றி பாதைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வேலை எல்லாமே செஞ்சிடுவீங்க. உங்களுடைய முழு திறன் தான் உங்களை இன்றைக்கி காப்பாற்றுது. தொழிலில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படி இப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரும். சரிங்களா? அதே போல் உங்களுடைய ஒழுக்கத்தை நான் இப்படி தான் இவ்வளோ காங்கிரட்டாக நான் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் முன்னாடி நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு எப்படி உங்களுடைய வளர்ச்சிக்கான மிக முக்கியமான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த மாற்றங்களை செய்கிறதுனால சில அலைச்சலும் சில செலவீனங்களும் வரும். அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி என்ன, அதை நோக்கிய பயணமாக இன்றைய நாள் இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது? வாயை திறந்து பேசினா பிரச்சனை, பேசாமல் முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். குழப்பங்கள் வர்றது அப்படிங்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால், முதல்ல குழப்பம் வந்து அது நல்ல தெளிவான ஒரு மனநிலைமையும் நல்ல ஒரு புரிதலையும் கொடுக்கும், நல்ல ஒரு அந்யூன்யத்தையும் கொடுக்கும். கவலை வேண்டாம். பிரச்சனை வருதுன்னு சொல்லி பேக் அடிக்காமல் அதை எதிர்கொள்றதுக்கு பாருங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை வெளியில் விட்டுற வேண்டாம். கோபத்திலேயோ சந்தோஷத்திலேயோ எந்த வார்த்தையும் விட்டுற வேண்டாம். இன்றைக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எப்படி சார் இருக்க போகுது? உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லுவாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உங்களை தேடி வருவாங்க. அது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளில் வந்து உட்காரப்போகுது. தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாக போகுது. என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை பக்காவாக செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆனால் நம்மளை தேடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கள கொஞ்சம் இலக்காரமாக நடத்தக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அவங்கள நல்லபடியாக நீங்கள் கவனிக்கும் போது அவங்களும் உங்களை நல்லபடியாக கவனிப்பாங்க. எவ்வளவு தான் உங்கள்கிட்ட நெருக்கி வந்தாலும் தாமரை இலை மேலே இருக்கிற தண்ணி மாதிரி ஒட்டியும் ஒட்டாமல் இந்த நாளை கடந்து வந்துடுங்க. அவங்ககிட்ட நீங்கள் ரொம்ப நெருங்கும் போது அது உங்களுக்கு பாதிப்பை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு வேலையில் தேவையில்லாத அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். மேலதிகாரிகள் மூலமாகவும் அலைச்சல், அதே போல் வந்து தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. கொஞ்சம் உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு காட்டுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ராமர் பாதத்தை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு என்ன பிளான் பண்ணுறீங்களோ, மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதில் வெளியில் சொல்லும்போது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து இறுதியில் உங்களுடைய பிளானு, உங்களுடைய விருப்பம் நிறைவேறதுக்குண்டான எல்லா வேலையும் இன்றைக்கி நடந்துடும். ஃபைனல் ரிசல்ட்டு உங்களுக்கு லாபம், வெற்றி, மனமகிழ்ச்சி. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, வாழ்க்கை துணையை மறந்துடுவீங்க, நண்பர்களாக மறந்துடுவீங்க, தாயாரை மறந்துடுவீங்க, வீடு நிலம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், ரிலாக்ஸ்டாக இருக்கலாம், ஓய்வு எடுக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு முழுக்க முழுக்க தொழில் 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 தொழில், உங்களுடைய காரியம் என்ன அதுலேயே கண்ணாக இருக்கக்கூடிய ஒரு நாள், அதுலேயே கண்ணாக இருக்கக்கூடிய நாள். உங்களுடைய வாழ்க்கை துணையும் அவர்களுடைய அம்மாவும் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் அப்படியே சந்தோஷமாக சிரித்து பேசுகிறத அவங்களால பார்க்க முடியும். பிரச்சனைகள் இருந்ததுன்னா, பிரச்சனைகள் இல்லைனாலும் அவங்க மறுபடியும் இணையறதுக்குண்டான ஒரு சூழலை தான் சொல்லுது. ஸோ அந்த மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அப்போது கணவன் மனைவி இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. முழுக்க முழுக்க வேலையிலே இருந்துடாதீங்க இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. இன்னைக்கு வாஸ்து சாஸ்திரத்தில் ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம், நிருதி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி மூலை, தென்மேற்கு மூலை எப்படி சார் இருக்கணும் ஒரு வீட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முக்கியமாக எல்லா இடத்துலையுமே வந்து அந்த அமைப்பு சமசதுரமாகவோ இல்லை செவ்வகமாகவோ இருந்துட்டால் நல்லது. அப்படி இல்லாமல் தெற்கு பகுதி மட்டும் கொஞ்சம் நீளமாக இருக்குது, மேற்கு பகுதி கொஞ்சம் குறைவாக இருக்கும்போது அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஒன்று விரிவாங்கியோ இல்லை உள்ளே போயோ இருக்கும். அப்படி இருந்தால் என்ன சார் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெண்களுக்கு பிரச்சனையை கொடுக்குங்க. பெண்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும், உடல் தொந்தரவுகளை கொடுக்கும், மன ரீதியான போராட்டத்தை கொடுக்கும். ரெண்டாவது வந்து சொத்து நிலைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் 90% இருக்குது. எத்தனையோ நபர்களுக்கு இது நான் பார்த்து சொல்லியிருக்கிறேன். வாஸ்து பார்க்கும்போது சொத்து நிலைக்காதுங்க, அது ரொம்ப கஷ்டப்படுவாங்க அது. அப்போது அதை ஆல்டர் பண்ணி அது இதுன்னு அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அங்கெல்லாம் என்ன பண்ணனாலும் மாற்றமே வராது. அது நேராக தான் இருக்கணும் அப்படிங்கிறது அதுக்கு உண்டான மிக ஆகச்சிறந்த பரிகாரம். இது ரூம் உள்ளுக்குள்ள இருக்கிற ரூமு வீடு ரூம் மட்டும் இப்படி இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கிடையாதுங்க. காம்பவுண்ட் வாலே இப்படி தான் இருக்கணும். காம்பவுண்ட் வால் அங்கே நீண்டுட்டு இருந்தாலும் பிரச்சனை தான். அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாளைக்கு ஒரு முக்கியமான குறிப்போடு நாளைக்கு சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.